இன்றைக்கி நம்ம கிச்சன் செட்டில் வந்து நம்ம இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ் எடுத்து வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு அரிசி எடுத்துக்கிறணும். உங்களுக்கு எவ்வளோ கிலோ வேணுமோ அவ்வளோ கிலோ போட்டுக்கலாம். எனக்கு 1 கிலோ வேணும். 1 கிலோவை கொட்டிக்கிடுவோம். 1 கிலோ கொட்டிட்டு 1 கிலோ கொட்டிட்டு இந்த கல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துடணும். அரிசியில் எடுத்துட்டேன். இப்போ அரிசியை நல்லா கலக்கணும். அப்படியே அரிசியை உங்கள் ஸ்டவ்வில் கொட்டிடணும். ஸ்டவ்வில் கொட்டிட்டு நல்லா வெந்தோடனே மூடிடணும். ஒரு பிளேட்டை ஏதாச்சும் வச்சு மூடிடணும். விசில் வரும். அப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். நம்மளுக்கு 3 விசில் வந்தாலே போதும். நம்மளுக்கு 2 விசில் வந்துருச்சு. இன்னும் 1 விசில் வரணும். எனக்கு 3 விசில் வந்துருச்சு. உங்களுக்கு 3 விசில் வந்தோடனே இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம மோர் வெங்காயம் செய்கிறதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிக்கிறணும். நான் ஏற்கனவே கட் பண்ணிட்டேன். இப்போ போடுறேன். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயத்தை அதோட அந்த மோர் வெங்காயத்தை நல்லா கிண்டணும். உப்பு போடணும். அடுத்து மோரை போடணும். நல்லா கிண்டுங்க. அப்புறம் நல்லா எல்லாத்தையும் முடித்தோன்னே மூடி வச்சு மூடிடுங்க. மூடினோன்னே உங்கள் கேரியல் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ஓப்பன் பண்ணி உங்கள் ரைஸ் எடுத்து கொட்டிக்கோங்க. அதில் கொட்டிக்கிறணும், சரியா? கொட்டிக்கிட்டு உங்களுக்கு 2 பாக்ஸ் 3 பாக்ஸ் செட்டு இருந்துச்சுன்னா 2 பாக்ஸில் வந்து பிரியாணி கொட்டியிருப்பேன். பிரியாணியை கொட்டிட்டு 2 பாக்ஸில் அடுத்ததில் வந்து மோர் வெங்காயம் வைக்கணும். மோர் வெங்காயத்தை கொட்டிடணும். கொட்டிட்டு சாப்பாட்டு இதெல்லாம் வச்சிடணும். வச்சு க்ளோஸ் பண்ணணும். அடுத்து அப்புறம் வந்து ஸ்பூன் வச்சிடணும். ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கிறணும். பிளேட்டை எடுத்து அந்த கூடைக்குள்ளே வச்சுக்கிறணும். இந்த இருக்க எனக்கு ஒரு கூடை. இந்த கூடைக்குள்ளே பிளேட்டை வைக்கணும். பிளேட்டை வச்சுட்டோம். அடுத்து ஸ்பூன் வச்சிட்டோம். அவ்வளோதான், ரெடி பிரியாணி. Thank you.